Hello all, welcome to Riya Talks. ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒரே நாளில் 4 ஃபேமஸான சென்னையில் இருக்க டெம்பிள்ஸை பார்க்கறத பற்றி. அதில் முதல் முதல்ல நம்ம போன திருநீர்மலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த கோயிலுடைய பெருமைகளை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. சென்னையில் தாம்பரம் பல்லாவரம் தாண்டி இருக்கக்கூடிய கோயில் தான் இந்த திருநீர்மலை. ஸோ இந்த கோயில் பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் பார்க்கக்கூடிய ஒரு திவ்ய சேஷ்திரம் தான் இந்த திருநீர்மலை கோயில். 4 விதமான பெருமாளையும் கண்ணார நம்ம தரிசித்து வேண்டினா நம்முடைய முன்ஜென்மத்து பாவங்கள் அனைத்துமே விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். பெருமாளோட கோயில்களில் ரொம்ப முக்கியமான கோயில்கள் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்குது. அந்த மாதிரி கோயில்களை திவ்ய தேசம்னு சொல்லுவோம். மொத்தமாக 108 திவ்ய தேசம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அப்படியான அற்புத தலங்களில் திருநீர்மலை திருத்தலமும் ஒன்றுங்க. அஷ்ட சயனங்கள் அப்படின்னு பெருமாளுக்கு வந்து சொல்லுவாங்க. அந்த அஷ்ட சயனத்தில் திருக்கோலத்தில் அமைந்துள்ள இடங்கள் பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபத்திர சயனம்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவர் வீரராக பெருமான் வந்து வீரசயனம்னு சொல்லுவாங்க. திருக்கடல் மல்லை அதாவது மகாபலிபுரத்தில் தலசயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குடந்தையில் வந்து பார்த்திங்கன்னா உத்தரசயனம், திருப்புல்லானியில் வந்து பார்த்திங்கன்னா தர்பசயனம்னு சொல்லுவாங்க. வைஷ்ணவத்திலே கோயிலே ஸ்ரீரங்கம் தலத்தை தான் வந்து ரொம்ப பெருசாக சொல்லுவாங்க இல்லையா? அந்த கோயிலில் வந்து பெருமாள் புஜங்க சயன பெருமாளை திருக்காட்சி தராரு. அதே மாதிரி திருச்சித்திரக்கூடம் அப்படின்னு கொண்டாடப்படுற சிதம்பரத்தில் கூட போக சயனம் அப்படிங்கிற கோலத்தில் வந்து காட்சி தராரு பெருமாள். எட்டாவதாக திருநீர்மலையில் வந்து மாணிக்க சயன கோலத்தில் சேவை சாதிக்கிறாரு பெருமாள். சென்னை பல்லாவரம் அருகில் உள்ளது இந்த திருநீர்மலை அப்படிங்கிற திவ்ய சேஷ்திரம். அரங்கன் குடிகொண்டிருக்கும் இந்த தலத்தை வயக்க சேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வயக்க ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனிதர்களால் உண்டு பண்ணாமல் தானே ஏற்பட்ட சிலாமேனி அப்படின்னு அர்த்தமாக. சைவ திருக்கோயிலை எப்படி நம்ம சுயம்பு மூர்த்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்வயம் வயக்தம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்படி ஸ்வயம் வயக்தம் சேத்திரங்களா ஸ்ரீரங்கம், திருத்தலம், திருப்பதி, ஸ்ரீமுஷ்ணம், சாலக்கிராமம், நைமிசாரண்யம், புஷ்கரம், பத்ரி, தோத்தாத்ரி அப்படின்னு திருநீர்மலை முதலான கோயில்களை வந்து சொல்கிறாங்களாம். பொதுவாக நின்ற கோலத்தில் சேவை சாதிக்கிற பெருமாள், கிடந்த கோலத்தில் சேவை சாதிக்கிற பெருமாள், இருந்த கோலத்திலும் நமக்கு நடந்த கோலத்திலும் காட்சி தருவார். ஆனால் இங்கே இந்த தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 விதமான திருக்காட்சி தராராம் பெருமாள். இந்த தலத்தில் இதுதான் வந்து இன்னொரு மகத்துவம். நீர்வண்ண பெருமாளாக, அதாவது மலைக்கு கீழே இருக்க பெருமாள் நீர்வண்ண பெருமாள், அவர் நின்ற திருக்கோலத்துலேயும், மலைக்கு மேலே ஸ்ரீ சாந்த நரசிம்மரா இருந்த கோலத்துலேயும், மாணிக்க சயனத்தில் ஸ்ரீரங்கநாதரா கிடந்த கோலத்துலேயும் காட்சி தராரு. திருவிக்ரம பெருமாளா நடந்த திருக்கோலத்தில், அதாவது உலகளந்த பெருமாள் காட்சி தராங்க. இத்தனை பெருமைகளையும் ஒருங்கே பெற்ற இந்த திருத்தலமாக திகழ்றது தான் இந்த திருநீர்மலை அப்படிங்கிற புண்ணிய இடம். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் திருநீர்மலையில் அப்படிங்கிற இந்த திவ்ய தேசத்துக்கு வந்து 4 வித பெருமாளையும் கண்ணார தரிசித்து வேண்டினா நம்முடைய முன்ஜென்மத்து பாவங்கள் எல்லாமே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். திருமண யோகம் விரைவில் கிடைக்க பெற கல்யாண தடைகள் மொத்தமும் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வால்மீகி முனிவருக்கும் தொண்டைமான் மன்னருக்கும் இங்கே திருக்காட்சி தந்து வரமருளே திருத்தலம் அப்படிங்கிற பெருமை மிக்கது தான் இந்த திருநீர்மலை. திருநீர்மலைக்கு வந்தால் நிச்சயமும் திருப்பங்களும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த கோயிலோட ஸ்தல புராணத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா திவ்ய தேசம், அதாவது 108 திவ்ய தேசத்தில் 62வது திவ்ய தேசமாக வந்து இருக்கிறது. பெருமாள் இங்கே 4 கோல தரிசனத்தை வந்து காட்டுறாரு. இது ஒரு மலை கோயில். மலையில் கீழேயே வந்து ஒரு கோயில் இருக்கும். அங்கே தான் நீர்வண்ணர் நின்றபடி நமக்கு வந்து காட்சி அருள் புரிகிறாரு. அதே மாதிரி இந்த கோயிலோட தல வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராமாயணம் எழுதிய வால்மீகி மகரிஷிக்கு ராமபிரான திருமண கோலத்தில் தரிசிக்கணும்னு ஒரு ஆசை வருது. அவர் இந்த தலம் வந்து சுவாமியை வேண்டி தவம் இருக்கிறாரு. பெருமாள் அவருக்கு சீதா, லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கன் ஆகியோரோடு திருமண கோலத்தில் வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்போ வால்மீகி தனக்கு காட்டிய தரிசனப்படியே நிரந்தரமாக தங்கும்படி வேண்டாரு. சுவாமியும் அவ்வாறு அருள்றாரு. இவர் மலையடிவாரத்திலே தனி கோயிலில் இருக்கார். நீர் சூழ்ந்த மலையின் மத்தியில் இருக்கிறதுனால இவருக்கு நீர்வண்ண பெருமாள் அப்படிங்கிற பேரும், தலைக்கு திருநீர்மலை அப்படின்னு பேரும் ஏற்பட்டது. நீல நிறமேனி உடையவர் அப்படிங்கிறதுனால இவருக்கு நீல வண்ண பெருமாள் அப்படிங்கிற பெயரும் உண்டு. ராமபிரானுக்கு சன்னதி இருக்குது. இவர் சன்னதியில் சுவாமியை வணங்கியபடி சுயம்புவாகவே தோன்றிய வால்மீகியும் இருக்காரு. இந்த தலத்து பெருமாளை தரிசிக்க திருமங்கை ஆழ்வார் வந்து வந்தபோது மலையை சுற்றிலும் நீர் நிறைஞ்சி இருக்கு. அவரால் நீரை கடந்து போக முடியல, சுவாமியை பார்க்க முடியல. ஆனாலும் அவர் காத்திருந்து சுவாமியை தரிசித்துட்டு தான் போகணும்னு முடிவெடுக்கிறாரு. கோயில் எதிரே உள்ள மற்றொரு மலையில தங்குறாரு. நாட்கள் நகர்ந்ததே தவிர தண்ணீர் குறைந்த பாடில்லை. ஆனாலும் பெருமாளை தரிசிக்கணும் அப்படிங்கிறதுல தீர்க்கமாக இருந்து திருமங்கை ஆழ்வார் தண்ணீர் வடிகிற வரையும் காத்திருந்து சுவாமியை தரிசிக்க போறாரு. தன் மீது பாசம் கொண்டு பக்தனுக்காக பெருமாள் நின்ற கோலத்துல நீர்வண்ணன் அப்படிங்கிற இருந்த கோலத்துல நரசிம்மர், சயன கோலத்துல ரங்கநாதர், நடந்த கோலத்துல உலகளந்த பெருமாள் என 4 கோலங்களையும் காட்டியிருப்பாரு.
இந்த நால்வரையும் இந்த தலத்தில் வந்து நம்ம தரிசிக்கலாம். நீர்வண்ண பெருமாள் மலை அடிவாரத்தில் உள்ள கோயிலையும், ரங்கநாதர், நரசிம்மர், உலகளந்த பெருமாள் ஆகியோர் மலை கோயில்லையும் அருள் பாலிக்கிறாங்க. நரசிம்மரை உக்கிரமான கோலத்தில் தான் பெரும்பாலும் பார்த்துருப்போம். அவரை சாந்த சொரூபியாக பால ரூபத்தில் இந்த தலத்தில் வந்து தரிசிக்கலாம். இரண்யனை சம்ஹாரம் செஞ்ச நரசிம்ம அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு உக்கிரமாக இருக்கிறாரு. இந்த வடிவம் கண்டு பிரகலாதனும் பயப்படுறாரு. எனவே சுவாமி தன் பக்தனுக்காக உக்கிர கோலத்தை மாற்றி அவனைப் போலவே பால ரூபத்தில் தரிசனம் செய்கிறாரு. இவரை பால நரசிம்மர்னு சொல்கிறாங்க. மலை கோயிலில் இவருக்கு தனி சன்னதி இருக்குது. இவருக்கு பின்புறம் நரசிம்மர் சுயம்பு ரூபத்துடன் ரெண்டு கரங்களோட காட்சியளிக்கிறாரு. இடக்கை ஆட்காட்டி விரலை உயர்த்தி காட்டுறாரு. இவரிடம் சங்கு சக்கரம் கிடையாது. இவ்வாறு இங்கு பால வடிவம் மற்றும் சுயரூபம் அப்படின்னு ரெண்டு வடிவங்களையும் நரசிம்மரை பார்க்கலாங்க. கொடிமரம் நீர்வண்ணருக்கு கோயில்களில் சுவாமி சன்னதிக்கு எதிரில் ராஜகோபுரம், பலிபீடம், கொடிமரம் ஆகியவை வந்து ஒரே வரிசையில் இருக்கும். ஆனால் இங்கே பலிபீடம், கொடிமரம் ரெண்டுமே ராஜகோபுரத்துலேருந்து விலகி தனியாக இருக்குங்க. அதுவும் ஸ்பெஷல். போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா வால்மீகிக்காக ராமராகவும் நீர்வண்ண பெருமாளாகவும் மகாவிஷ்ணு காட்சி கொடுத்ததுனால இவ்விரு மூர்த்திகளும் இத்தலத்தில் பிரதானம் பெறுறாங்க. எனவே இவர்களுக்கு முக்கியத்துவம் தரும் விதமாக ராமர் சன்னதி எதிரில் ராஜகோபுரமும் நீர்வண்ணர் எதிரில் கொடிமரமும் அமைக்கப்பட்டு இருக்கும். இதை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நாங்களும் வந்து பார்த்தோன்னா, ஏன்னா நுழைஞ்சதுமே வந்து எல்லா இடத்துலையும் கொடிமரத்தை நம்ம பார்ப்போம். இங்கே எங்கே இல்லைன்னு நாங்கள் நினச்சோம், அதுக்கான விடையும் வந்து தெரிஞ்சிருச்சு. இத்தலத்தில் மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமங்கை ஆழ்வார் தாயாரை வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரும் ரொம்ப அழகாக இருக்கும். அனிமா மலர் மங்கை அப்படின்னு சொல்லி பாசுரம் பாடியிருக்காராம். பொதுவாக பெருமாள் கோயிலில் உற்சவர் சிலையை மூலவர் முன்னாடி வைக்கிறது வழக்கம். இக்கோயிலின் மூலவர் வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதர். மலைக்கோயிலும் உற்சவர் அழகிய மணவாளர் அடிவாரத்துலேயும் காட்சி தராங்க. சித்திரை பிரம்மோற்சவ கொடியேற்றம் மற்றும் கொடியிறக்கம், பங்குனி உத்திரத்தில் நடக்கிற திருக்கல்யாணம் ஆகிய 3 நாட்கள் மட்டும் அழகிய மணவாளர் மலை கோயிலுக்கு எழுந்தருள்வார். அன்று மட்டுமே மூலவரையும் உற்சவரையும் ஒன்றா நம்ம வந்து பார்க்க முடியுங்க. ரொம்ப அழகான கோயில். சென்னையிலேருந்து ஈஸியாகவே ரீச் பண்ணிடலாம். நீங்களும் போயிட்டு வாங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த மாதிரி நாளைக்கும் இன்னொரு கோயிலை பற்றின ஒரு வீடியோ போட்டு வரேன். என் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.